மிகப் பழமையான காலத்தில் Egypt-இன் அழகிய நைல் நதியின் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் காதீர் என்ற விவசாயி வாழ்ந்தார். ஒரு நாள் அவர் தனது வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்த போது மண்ணுக்குள் புதைந்திருந்த ஒரு பழமையான உருளைக்கட்டையை கண்டுபிடித்தார். அதைத் திறந்தபோது அதில் ஒரு மறையப்பட்ட பழங்கால வரைபடம் இருந்தது. வரைபடத்தை பயன்படுத்தி காதீர் ஒரு நெடுந்தூர பயணத்தை மேற்கொண்டு பெரிய பிரமிடங்களுக்குள் நுழைந்தார். அங்கு அவர் சுரங்கப்பாதையில் நுழைந்து ஒரு பொக்கிஷ அறையை கண்டுபிடித்தார். அந்த அறையில் தங்கக் குடுவைகள், ரத்தினங்கள் மற்றும் பழங்கால நாகரிகத்தின் அழகிய கலைப்பொருட்கள் இருந்தன. காதீர் அந்த பொக்கிஷங்களை எடுத்து மன்னரிடம் கொடுத்தார். மன்னர் அவருக்கு தங்க மாலையும் செல்வமும் பரிசளித்து காதீரை நாட்டு மக்களின் காப்பாளராக அறிவித்தார். இதனால் காதீரின் பெயர் Egypt-இன் வரலாற்றில் நிலைத்துவிட்டது.